திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமானின் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பான வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலம் சீர்காழி. நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு தலம். பல முறை அந்த தலத்தோட சிறப்பை வந்து நம்ம பார்த்தாச்சு. அதாவது நம்முடைய ஞானசம்பந்த பெருமானின் அவதார தலமாக அது திகழ்கிறது. அது மட்டும் இல்லாம அஹ் குரு லிங்க சங்கம தலமாக இருக்கிறது. கீழே இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரர் வந்து லிங்க திருமேனி, நடுவிலே இருக்கக்கூடிய நம்முடைய தோணியப்பர் வந்து ஆஹ் குரு, மேலே இருக்கக்கூடிய சட்டைநாதர் அவர் வந்து சங்கமம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பனிரெண்டு ஆஹ் பெயர்களை உடைய தலம். அப்புறம் வந்து சோழ நாட்டு வடகரை தலம். இங்குதான் ஞானப்பால் உண்டு ஞானசம்பந்த பெருமான் அற்புதங்கள் நிகழ்த்தினார். பைரவர், முருகன், காளி, பிரம்மன், திருமால், குரு, இந்திரன், சூரியன், சந்திரன், அக்கினி, ஆதிசேஷன், ராகு, கேது, வியாசர் எல்லோரும் வழிபட்டு பேறு பெற்ற தலம். அப்புறம் வந்து கணநாத நாயனார் தொண்டு செய்து வாழ்ந்த தலம். ஆஹ் நான் சொன்ன மாதிரி மூணு பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர், சட்டைநாதர்னு மூணு திருநாமங்கள்ல சுவாமியும், அம்பாள் வந்து பெரிய நாயகி என்றும் திருநிலை நாயகி என்றும் இரண்டு பேர்ல. தல விருட்சம் வந்து பாரிஜாதம், தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம் உட்பட இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள். பிரம்ம தீர்த்தம் மேலானது, ஏன்னா அந்த கரையில தான் அவருக்கு திருமுலைப்பால் கிடைச்சது. அந்த திருமுலைப்பால் உற்சவம் தற்சமயம் அங்கதான் நடக்கு. அந்த திருமுலைப்பால் உண்டார் மறுமுலைப்பால் உண்ணார் அப்படிங்கிறது பழமொழி. சரி, பிரம்மன் பூசித்த பிரம்மபுரீஸ்வரர் லிங்க வடிவம், ஞானப்பால் தந்த தோணியப்பர் தான் அந்த குரு வடிவமாகவும் சட்டைநாதர் சங்கம வடிவமாகவும் இருக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க. மூவராலும் பாடல் பெற்ற தலம் தர்மயாதினத்தை சேர்ந்தது. அந்த மூவர் மட்டும் இல்லாம மணிவாசக பெருமான், பூந்துருத்தி நம்பிகாட நம்பி, பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பிகள், அருணகிரிநாதர், தர்மயாதனத்து பத்தாவது குருமூர்த்தி சிவஞான தேசிகர், திருவாவடுதுறையாதனத்து எட்டாவது குருமூர்த்தி மாசிலாமணி தேசிகர், அருணாச்சல கவிராயர் போன்றோர் இந்த தலத்தோட சிறப்பையும் ஞான சம்பந்த பெருமானுடைய பெருமையையும் பலவாறாக பாடி புகழ்ந்துள்ளார்கள். சரி, அதற்கு அடுத்தாற் போல உள்ள போன நேரே மூலவர் தரிசனம். கம்பீரமான தோற்றம், மனசுக்கு நிறைவா இருக்கும். அங்க பக்கத்திலேயே வந்து ஞானசம்பந்த பெருமான் சன்னதி, உற்சவ திருமேனி கையில பால் கிண்ணத்தோடு நிக்கிற மாதிரி. சரி, அதுக்கப்புறம் கருவறையோட வெளிச்சுவர்ல ஞானசம்பந்த பெருமானுடைய வாழ்க்கை அஹ் சித்திரங்கள் எல்லாம் ஓவியங்களாக வரையப்பட்டிருக்கு. அறுபத்தி மூவருக்கு சன்னதி இருக்கு. சோமாஸ்கந்தர் சன்னதி ரொம்ப அழகு. அப்புறம் கட்டுமலை, அங்கதான் அந்த தோணியப்பரையும் பெரிய நாயகியும் பார்க்கலாம். அது வந்து கைலாய அமைப்புல இருக்கு. அதுல உள்ள சாளரத்துல நின்று பார்த்தால் பிரம்ம தீர்த்த குளம் தெரியும். சரி, அப்புறம் மேல சட்டைநாதர் எல்லாம் சந்திச்சோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த தலத்துக்கு பலரும் ஆஹ் நூல்கள் செய்துள்ளனர். அருணாச்சல கவிராயர் என்பவர் தலபுராணம் பாடியுள்ளார். சரி, அதுக்கப்புறம் ஞானசம்பந்த பெருமானுக்கு நித்திய வழிபாடு உண்டு. ஆஹ் தை அமாவாசை, வைகாசி மூலம், ஐப்பசி சதயம் என்ற நாட்கள்ல சிறப்பு வழிபாடு நடக்கும். நித்திய வழிபாடாக நான்கு கால பூஜை நடைபெறுகிறது. ஆடிப்பூர நவராத்திரி எல்லாம் விசேஷமா கொண்டாடப்படுகிறது. சரி, கல்வெட்டுக்கள்ல இறைவனுடைய திருநாமம் கழுமலம் உடையார் என்றும் திரு தோணிபுரம் உடையார் எனவும் சொல்லப்பட்டிருக்கு. ஞானசம்பந்த பெருமானை ஆளுடைய பிள்ளையார் என்று குறிக்கப்பட்டுள்ளது. சரியாக இந்த அளவிலே இந்த தலத்தை பற்றிய சிந்தனைகளை நிறைவு செய்து கொண்டு இப்போது பதிகத்தை சிந்திக்கலாம். ஆஹ் முதலாவது பாடல். அறையும் பூம்புனலோடும் ஆடரவ சடை அதன் ஆஹ் சடை தன்மேல் பிறையும் சூடுவர் மார்பில் பெண்ணொரு பாகம் அமர்ந்தார் மறையின் ஒல்லொலி ஓவா மந்திர வேள்வி அறாத குறைவில் அந்தணர் வாழும் கொச்சை வயம் அமர்ந்தாரே என்பது பாடல். மறையினால் இல்லையா, வேதம் ஓதுவதால் வரக்கூடிய ஒல் அப்படிங்கிற ஒலி நீங்காத மந்திரங்கள் இல்லையா, ஓவான நீங்காதன்னு அர்த்தம். மந்திரங்கள்லாம் நீங்காம ஒலிக்கக்கூடிய. அடுத்தது வேள்வி அறாதன வேள்விகள் எப்போதும் நிகழ்ந்து கொண்டே இருக்க குறைவற்ற நிலையில அங்க அந்தணர்கள் வாழக்கூடிய கொச்சை வயத்தில் எழுந்தருள் இருக்கக்கூடிய பெருமான். அறையும் அப்படின்னா ஒலிக்கும்னு அர்த்தம். ஒலிக்கின்ற அழகான கங்கையோடு ஆடக்கூடிய பாம்பு, ஆடரவம்னு கொடுத்திருக்கு இல்லையா, அதை ஜடையில அணிஞ்சிருக்கார். பிறையும் சூடியிருக்கிறார். அவர் அம்பாளை தன்னுடைய ஒரு திருமேனியின் ஒரு பாகமாக கொண்டுள்ளார் என்பது நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது.
குறைவில் அந்தணர் அப்படின்னு சொல்லும் போது வேத அத்தியாயனத்திலும் வைதிக ஆச்சாரத்திலும் யாக கிருத்தியங்களிலும் குறைபாடு இல்லாத அழகும் குளிர்ச்சியும் உடையவர்கள் அப்படின்னு அதுல எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது இரண்டாவது பாடல். சுண்ணத்தர் தோலோடு நூல் சேர் மார்பினர் துண்ணிய பூத கண்ணத்தர் வெங்கனல் ஏந்தி கங்குல் நின்றாடுவர் கேடில் எண்ணத்தர் கேள்வி நல் வேள்வி அறாதவர் மால் எரி ஓம்பும் வண்ணத்த அந்தணர் வாழும் கொச்சை வயம் அமர்ந்தாரே அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்னதான், அதாவது வேதங்களை உணர்ந்தவர்கள், அப்புறம் நல்ல வேள்விகளை தவறாமல் செய்யக்கூடியவர்கள், அது மட்டும் இல்லாம மேம்பட்ட எரி ஓம்பக்கூடிய தன்மையர் என்று சொல்லத்தக்கவர்களாகிய அந்தணர்கள், அவங்க வாழக்கூடிய இந்த கொச்சை வயம் என்ற தலத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமான் எப்படி இருக்காராம்? திருநீரு அணிந்தவர். சுண்ணத்தர்னு கொடுத்துருக்கு இல்லையா, சுண்ணவன் சந்தன சாந்தும்னு அப்பர் சுவாமியும் பாடியிருப்பார் இல்லையா? அதனால அந்த ஆஹ் அழகாக திருநீரு அணிந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம மான் தோலோடு முப்புரி நூலை அணிந்திருக்கிறார், பூநூலை அணிந்திருக்கிறார். அடுத்து பூதகணங்கள் சூழ்ந்து இருக்கிறது. அப்படி சூழ்ந்து கொடிய கனலை கையில் ஏந்தி இரவில் நடனம் புரிபவர், குற்றமற்ற மனத்துல உறைவார் சுவாமி இல்லையா? கேடில் எண்ணத்தன்னு கொடுத்துருக்கு இல்லையா? கேடுன்னா குற்றம், கேடு இல்லைன்னா குற்றமற்ற, அந்த குற்றமற்றவர்களுடைய எண்ணத்துல சுவாமி உரைகிறார். நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன் படிக்கிறோம் இல்லையா, அதை ஞாபகத்துல வச்சுக்கலாம். சரியாக அந்த பாடல்ல இவ்வளவு சிறப்புகளை நமக்காக எடுத்து சொல்லியாச்சு. கேள்வி அப்படிங்கிறது ஸ்ருதி, அது வேதத்தை குறிக்கும். சரி, பூத கணத்தர் அப்படின்னா பூத கணங்களை உடையவர் அப்படின்னு பொருள். சரி, அதுக்கு அடுத்தாற் போல மூன்றாவது பாடல். ஆலை என்ன வெந்நீர் பூசுவர் பல்சடை தாழ மாலை ஆடுவர் கீத மாமரை பாடுதல் மகிழ்வர் வேலை மால் கடல் ஓதம் வெண்திரை கரைவிசை விளங்கும் கோல மாமணி சிந்து கொச்சைவயம் அமர்ந்தாரே என்பது பாடல். பாலை என்ன வெந்நீர், பவளம் போல மேனில பால் வெந்நீர்னு சொல்வார் இல்லையா அப்பர் சுவாமி, அதை இங்க நினைத்து பார்த்து கொள்ளலாம்.
சரி, அதை பூசியவர் இப்ப என்ன சொல்றாரு? வேலைன்னா கடல், அந்த கடல் நீரோட வெள்ளமாக பெருகிய அந்த ஓதத்தோட அலைகள் அழகான சிறந்த மணிகளையில கரையில கொண்டு வந்து சேர்க்குது. அப்படிப்பட்ட கொச்சை வயம் என்ற தலத்துல பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அழகான திருநீற்றை பூசி ஜடைகள் பலவும் தாழ்ந்து தொங்க மாலை காலத்திலே நடனம் செய்கிறார். மாலை ஆடுவன்னு கொடுத்துருக்கு இல்லையா, அந்தியில ஆடுதாரு. இந்த மாலைங்கிறது இரவை குறிக்கும். அப்புறம் கீத மாமரை பாடுதல் மகிழ்வர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம். யார் பாடினாலும் சுவாமி மகிழ்ந்து கேட்பார் அப்படிங்கிறது. அதற்கு அடுத்தாற் போல கோல மாமணி, மாமணினா உத்தமமான ஒரு ரத்தனம் அல்லது முத்தும் நீல மணியும் என்று கூட சொல்லலாம். இது எல்லாம் அந்த கடல்ல அரித்து கொண்டு வரப்படுகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த தலம் என்று சொல்லப்பட்டு. சரி, இனி நான்காம் பாடல். கடிகொள் கூவிளம் மத்தம் கமல் சடை நெடுமுடிக்கு அணிவர் கொடிகள் பூசிய மார்பின் புனைவர் நல் மங்கையோர் பங்கர் கடிகொள் நீடொலி சங்கின் ஒலியோடு கலையொலி துதைந்து கொடிகள் ஓங்கிய மாட கொச்சை வயம் அமர்ந்தாரே என்பது பாடல். சரி, இப்ப பார்க்கலாம். கடி அப்படிங்கிறது மனம். ஆஹ் திருமண வீடுகள்ல நீண்டு ஒலிக்கக்கூடிய சங்குகளோட ஒலியோடு கலைகள் போன்றவற்றோட ஒலிகளும் இல்லையா சேர்ந்து ஒலிக்கக்கூடிய நீண்ட கொடிகள் விளங்கக்கூடிய மாடங்களை உடையதான கொச்சைவயம் அந்த தளத்துல விளங்குகிறார் இறைவன். அவருக்கு வில்வம் ஊமத்தை ஆகியவற்றோடு மனம் கமழ்கின்ற நீண்ட ஜடை. அதாவது கூவிளம்ங்கிறது வில்வம் இல்லையா, மத்தம்ங்கிறது ஊமத்தம். வில்வ இலையவும் ஊமத்த பூவையும் அணிந்திருக்கிறார். அதனால நல்ல ஜடையில ஒரு மனம். அதுல நீண்ட கண்ணியையும் என்ன செஞ்சிருக்காரு, சூடி இருக்கிறார். ஆமா, அந்த திருநீர் அணிந்துள்ள மார்புல உமையம்மைக்கு தன்னோட திருமேனில பாதிய மடங்கியிருக்காரு என்று அழகாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. சரி, கடி அப்படின்னா மனம்னு அர்த்தம். சரி, அந்த பாடல் முடிந்தது. இனி அடுத்த பாடல். ஆடல் மாமதி உடையார் ஆயின பாரிடம் சூழ வாடல் வெண்தலை ஏந்தி வையகம் இடு பலி குழல்வார் ஆடல் மா மடமங்கை அணி திகழ் பேடையோடு ஆடி கூடு தன் பொழில் சூழ்ந்த கொச்சைவயம் அமர்ந்தாரே என்பது பாடல். ஆடக்கூடிய இளமயில்கள் அழகான தன்னோட பெண் இனத்தோடு மகிழ்ந்து கூடக்கூடிய குளிர்ச்சியான சோலைகள் சூழ்ந்த கொச்சைவயம் என்று வர்ணித்து அதில் அமர்ந்துள்ள பெருமான் வான வெளியில தெரியக்கூடிய சிறந்த மதியை சூடியவர் இல்லையா அப்படின்னு அதை எடுத்து சொல்லி நமக்கு காட்டுகிறார். அடுத்து அந்த பூத கணங்கள் சூழ ஊன் பற்றிய வெண்தலையை கையில் வைத்து கையில் அதை ஏந்தி கொண்டு அதுல மகளிரிடம் பிச்சைக்காக உடல்பவர் என்பது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. பாரிடம் சூழ இல்லையா வெண்தலை ஏந்தி அந்த வையகம் இடக்கூடிய பலிக்கு உழன்று அப்படி கையில தூக்கிட்டு போறாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி பாரிடம்னா நமக்கு பூதம்னு தெரியும், வையகம்னா பூமி, ஆஹ் உழல்வார் என்றால் சுழல்வார் அப்படின்ட்டு, அதாவது பலிக்காக சுவாமி வையகத்தில் திரிவார். எல்லா ஆன்மாக்கள் உய்யணுங்கிற ஒரே உன்னதமான குறிக்கோள் தான். சரி, இனி ஆறாவது பாடல். மண்டு கங்கையும் அறவும் மல்கிய வளர் சடை தன்மேல் துண்ட வெண்பிறை அணிவர் தொல்வரை வில்லது ஆக விண்ட தானவர் அரணம் வெவ்வழல் எரிகொள விடைமேல் கொண்ட கோலம் அதுடையார் கொச்சை வயம் அமர்ந்தாரே என்பது பாடல். மண்டு அப்படின்னா மிகுதியாக இருக்கக்கூடாதுன்னு நம்ம பார்த்துட்டோம். அப்ப கொச்சை வயத்தில் அமர்ந்துள்ள பெருமானோட நீர் செறிந்த கங்கை இல்லையா, அடுத்தால அரவுன்னா பாம்பு, அதெல்லாம் தன்னோட நீண்ட ஜடைமுடியில வெள்ளிய துறை ஆஹ் பிண்ட, அதாவது ஒரு துண்டு அதை அணிந்திருக்கிறார். தொல்வரை பழமையான மேருமலையை வில்லாக கொண்டு பகைவர்களாகிய அசுரர்களுடைய முப்புறங்களையும் அஹ் நெருப்புல வெந்து அழியும்படி செய்து விடை மீது இருந்து அருள் புரியக்கூடிய கோலத்தோடு காட்சி தருகிறார் பெருமான் என்று சொல்லியாச்சு.
சுவாமியோட ஜடை வந்து வளர் சடை இல்லையா? அங்க எல்லாமே இருக்கும், கங்கை, பாம்பு, அஹ் சந்திரன் எல்லாமே இருக்கும். சரி, தானவர்னா அசுரர்களை குறிக்கும் நமக்கு தெரியும். இனி ஏழாவது பாடல் நமக்கு இல்லை, கரையான் அரித்து விட்டது. அடுத்து எட்டாவது பாடல். அன்று அவ் ஆள் நிழல் அமர்ந்த அறவுரை நால்வர்க்கு அருளி பொன்றினார் தலையோட்டில் உண்பது பொறுகடல் இலங்கை வென்றி வேந்தனை ஒல்க ஊன்றிய விரலினர் வான்தொய் குன்றமன்ன பொன் மாட கொச்சை வயம் அமர்ந்தாரே என்பது பாடல். வானத்துல தோயக்கூடிய மலை போன்ற அழகான மாட வீடுகளை உடைய கொச்சை வயத்துல அமர்ந்திருக்கிறார் பெருமான். அந்த காலத்துல ஆழ்நிழல் கீழ் இருந்து நால்வருக்கு அருளம் அருளியவர். அதாவது இறந்த பிரம்மனோட மண்டை ஓடு இல்லையா, அதுல உண்பவர் அப்படின்னு கொடுத்து உண்பது பொறுகடல் இலங்கை இல்லையா, வென்றி வேந்தனை அப்படின்ட்டு பொன்றினார் தலையோட்டில் உண்பதுன்னு வருது இல்லையா, ஆமா, அதை புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தாற் போல ஆஹ் கடன் பொறும் இலங்கை மன்னன் இல்லையா, ராவணனை வலி அழியும்படி அப்படி ஊன்றிய விரலை உடையவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொன்றினார் தலை இல்லையா, அது இறந்த பிரம்மனோட தலை அப்படிங்கிறது குறிக்கப்பட்டிருக்கு. அஹ் சீகாழி வந்து செல்வ நெடுமாடம் சென்று சேனோங்கிய சிறப்புடையது என்பது இந்த பாடல்ல எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. இனி ஒன்பதாவது பாடல். ஆஹ் சீர்கொள் மாமலரானும் செங்கண்மால் என்று இவர் ஏத்த ஏர்கொள் வெவ்வழலாகி எங்கும் உற நிமிர்ந்தாரும் பார்கொள் விண் அழல் கால் நீர் பண்பினர் பால் மொழியோடும் கூர்கொள் வேல் வலன் ஏந்தி கொச்சைவயம் அமர்ந்தாரே என்பது பாடல். இப்ப பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, பால் போல இனிமையான மொழிகளை பேசக்கூடிய உமாதேவியோடு கையில என்ன வச்சிருக்காரு, கூறிய வேலை வெற்றி பெற ஏந்தியவராக கொச்சைவயம் அப்படிங்கிற தலத்துல விளங்கக்கூடிய பெருமான் சிறப்பான அந்த தாமரை மலர் மேல் உறையும் நான்முகன், அதுக்கப்புறம் அஹ் செங்கண் நெடுமால், ரெண்டு பேரும் அதுதான் சொல்ல சீர்கொள் மாமலரானுங்கிறது யாரை குறிக்குது? நம்முடைய பிரம்மனை குறிக்குது. செங்கன் மால் அப்படிங்கிறது திருமாலை குறிக்குது. முதல் ரெண்டு வரியும். ஆக அவங்க ரெண்டு பேரும் போற்றி துதிக்க எப்படி இருக்காருன்னா கொடிய அழல் உருவாகி நிமிர்ந்தார் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. வெவ்வழலாகி எங்கும் உற நிமிர்ந்தார் என்று சொல்லியிருக்கு. அதனால அந்த பாடலோட கருத்தை நம்ம அந்த அளவுல உள்வாங்கி கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம ஆஹ் நிலம் விண் முதலான பஞ்சபூதங்களின் வடிவாகவும் திகழ்கிறார் இல்லையா? காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றின்னு சொல்றோம். நெருப்பா இருக்காரு. சென்றாடும் தீர்த்தங்கள் ஆனார் தாமே தீர்த்தமா இருக்காரு. ஆகாசமாய் அப்படின்னு சொல்லும் போது ஆகாசமாக இருக்கிறார். எல்லாத்துலயும் அவர் கலந்து இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கார் கொள் விண் அழல் கார் நீர் பண்பினர். அதாவது நிலம், நீர், தீ, வழி, காற்று இல்லையா? நிலம், நீர், தீ, வழி, ஆகாயம், இந்த ஐம்பூதத்தோட இயல்பை உடையவர் என்று இதுல சொல்லப்பட்டிருக்கு. மண்ணின் திண்மை, நீரின் இன்சுவை, தீயின் வெம்மை, காற்றின் ஊக்கம், வானில் கலப்பு, இதெல்லாம் ஆஹ் தோ தோற்றுவித்தவர் இல்லையா? அதனால அந்த பண்புகள்லாம் அவனுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஆஹ் எல்லாம் உன் உடமையே என்பார் நம்முடைய தாயுமான சுவாமிகள். அந்த கருத்தையும் இங்க சிந்திச்சுக்கலாம். சரி, இப்போது பத்தாவது பாடல். குண்டர் வன் துவர் ஆடை போர்த்ததோர் கொள்கையினார்கள் மிண்டர் பேசிய பேச்சு மெய் அலமை அணி அண்டர் ஆஹ் அணி கண்டர். அடுத்து பண்டை நம் வினை தீர்க்கும் பண்பினர் உன் கொடியோடும் கொண்டல் சேர் மணிமாட கொச்சைவயம் அமர்ந்தாரே என்பது பாடல். குண்டர்கள்னு புறப்புறச்சமயிகளாகிய சமணர்களையும் அந்த செறிந்த துவர் ஊட்டப்பட்ட ஆடையை பொறுத்திருக்கக்கூடிய பௌத்தர்கள் இல்லையா, அவங்க வந்து வலியர்கள் பேசும் பேச்சுக்கள் மெய் அல்லாதது, அவற்றை யாரெல்லாம் கருதவில்லையோ அவர்களுக்கெல்லாம் பெருமான் அருள் செய்வார் சரியா? அடுத்து அவருடைய கண்டத்தை செய்து நீலமணி போன்ற கண்டத்தை உடையவர்.
ஒளி பொருந்திய கொடி போன்ற உமையம்மையோடு மேகங்கள்லாம் தவழக்கூடிய மணிமாடங்களை உடைய இந்த கொச்சை வயங்கிற தலத்துல எழுந்தருளி இருக்கிறார் என்று சொல்லுகிறார். சரி, பார்ப்பவர்களுடைய கண்ணுக்கும் கருத்துக்கும் தோற்றத்தாலும் நினைப்பாலும் ஆஹ் வெறுப்பை விளைவிப்பதால் வன் துவர் என்று சொன்னார். அவங்க பேசுறதெல்லாம் பொய் தான், பொய் பேச்சு தான், மெய் கிடையாது. அதையும் சொல்லியிருக்கார். சரி, இனி நிறைவு பாடல். கொந்தணி பொழில் சூழ்ந்த கொச்சை வய நகர் மேய அந்தணன் அடியேத்தும் அருமறை ஞான சம்பந்தன் சந்தம் மார்ந்து அழகாய தன் தமிழ் மாலை வல்லோர்கள் போய் முந்தி வானவரோடும் புகவலர் முனைவு கெட வினையே இல்லையா அப்படிங்கிறது பாடல். கொந்து அப்படின்னா கொத்து, கொத்தாக மலர்ந்த பூக்களோடு கூடிய அழகான சோலைகள் சூழ்ந்த கொச்சை வயங்கிற நகர்ல மேவிய அந்தணனாகிய இறைவன் திருவடிகளை ஏத்துனது போற்றி போலக்கூடிய பாடக்கூடிய அருமறை வல்ல ஞான சம்பந்த பெருமான் பாடிய அந்த அழகான இசை தமிழ் மாலையை யாரெல்லாம் ஓதி பரவ வல்லவர்களோ அவங்களுடைய வினைகள் கெட ஆஹ் முற்பட சென்று வானவர்களோடு போய் அப்படி தேவர்கள் அவங்க அந்த உலகத்துல போய் இருந்து புக வல்லவர்கள்னு எடுத்து சொல்லியாச்சு. சரி, அந்தணர்ங்கிறது தோணியப்பற குறிக்குது. அறவாளி அந்தணன்னு வள்ளுவர் சொல்வார் இல்லையா, அதை பொருத்தி பார்த்துக்கலாம். அருமறை ஞான சம்பந்தன், மரத்தோட அருமை, அந்த ஆஹ் மறையால் எய்தக்கூடிய ஞானம், அந்த ஞானத்தோடு தனக்குள்ள தொடர்பு, அதை உணர்ந்த இந்த பெயர் காரணத்தை புலப்படும்படியாக ஆஹ் எடுத்து அழகா ஞான சம்பந்தன் தன்னை சொல்லியிருக்காரு. சரி, அழகு அப்படிங்கிறது சொல்ல அழகை குறிக்குது இந்த பதிகத்துல. சொல்லழகு பொருள் அழகு எடுத்துக்கலாம். சொல்ல எடுக்கும் போதே பொருள் அழகும் வந்துடும். அடுத்தால தொடை அழகு அதெல்லாம் வச்சுக்கலாம். அடுத்து அந்த வினை கெட்டாச்சு அப்படின்னா என்ன செஞ்சிடலாம், ஆஹ் மேல உள்ள லோகத்துல புகுந்து ஆஹ் அழகாக அந்த அனுபவங்களை பெறலாம் என்று சொல்லி இருக்கிறார். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் என்று கூறி இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்களுக்கு எனது நன்றிகளை கூறி, செவிமடுத்த சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.